வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலையானது மிக மிக கடுமையான சரிவில் காணப்படுறதில்ல. தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 122 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 983 ரூபாய் 20 பைசாவும், 10 கிராம் 1229 ஒரு கிராமுக்கு 10 பைசாவும், ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சிருக்கு. கடந்த ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா இது 4000க்கு மேலே சரிஞ்சு காணப்படுறதில்ல. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,141, 8 கிராம் 81,128, 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,01,410 ரூபாவாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 81,800லேருந்து குறைந்தபட்சமாக 79,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,296, சவரன் விலை 74,368, 10 கிராம் 92,960 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. மேற்கொண்டு 8 கிராமோட விலை 75,000லேருந்து 71,950 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியான ஏற்றம் தங்கம் வெள்ளி விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கு.